அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிச்சாமியே செங்கோட்டையன் அறிவிப்பு. அதிமுகவில் உட்கட்சி குழப்பம் தலைதூக்கி உள்ளதாக கூறப்பட்டு வரும் நிலையில் அதிமுகவினுடைய தலைமைக்கு மாற்றம் தேவை என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூறி வருவதாக சொல்லப்பட்டு வந்தது. இதேபோன்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அமைச்சர்களே பலர் அவரை மாற்ற வேண்டும் என்று காய் நகர்த்தி வருவதாகவும் சொல்லப்பட்டது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமாக செயல்பட்டு வந்த அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் போன்றோர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. வேலுமணி அவர்கள் சமீபத்தில் ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவராக இருந்து வரக்கூடிய வைத்தியலிங்கத்தை தஞ்சாவூரிலேயே சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு மேலும் பல யூகங்களுக்கு வழிவகுத்தது. ஆனால் இது பற்றிய விளக்கத்தை இரு அணியினரும் அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் இது இரு அணிகளின் இணைப்புக்கான ஒரு சந்திப்பு என்று சொல்லப்பட்டு வந்தது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டி இந்த சந்திப்பு நடந்ததாகவும் சொல்லப்பட்டது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ ttv தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்ஐ தவிர்த்து யாரை வேண்டுமானாலும் அதிமுகவில் சேர்த்து கொள்ள தயார் என்றும் கூறியிருந்தார். தற்பொழுது வைத்தியலிங்கத்தை வேலுமணி அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கான முன்முயற்சி என்றும் சொல்லப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியினுடைய பிறந்தநாள் விழாவிற்கே முன்னாள் முக்கிய அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் செல்லாதது மிகப்பெரிய பேசுபொருளாகவும் இருந்து வந்தது. இவற்றிற்கு அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவரது இல்லத்திலேயே செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி போன்றோர் சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பு ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீடித்ததாகவும், தேர்தல் முடிவுக்கு பின்பு அதிமுகவின் செயல்பாடு என்ன என்பது பற்றியும், தேர்தல் முடிவுகள் பற்றியும், தேர்தலில் அதிமுக எத்தனை இடங்களை கைப்பற்றும் என்பது பற்றியும் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பு முடிந்த பின்பு செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த செய்தியாளர் கூட்டத்தில் அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களே என்றும், நான் வேறு கட்சிக்கு சென்று விடுவேன் என்று தொடர்ந்து பல ஊடகங்கள் வதந்திகளை பரப்பி வருகிறது. நான் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அதிமுகவில் பயணித்து வந்தேன். எனது இறுதிக்காலம் வரையிலும் அதிமுகவிலேயே இருப்பேன். அதிமுகவின் தலைமைக்கு நான் விசுவாசமாக எப்பொழுதும் இருந்து வருகிறேன். எனவே நான் வேறு கட்சிக்கு செல்வேன் என்பது பற்றிய பேச்சுக்கே இடமில்லை. அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிசாமியே. எனவே அதிமுகவினுடைய தலைவருக்கு விசுவாசமாக நாங்கள் செயல்பட்டு வருவோம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்துகிறோம் என்பது அனைத்தும் வதந்தியே. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையை ஏற்று அதிமுக செயல்படும். தேர்தலில் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி அடைந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களே அதிமுகவினுடைய தலைவராக இருப்பார் என்று செங்கோட்டையன் அறிவித்துள்ளார். நன்றி.